ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்டதான அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமா இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்கிற அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவனுடைய பெரிதான கிருபையினாலே இந்த திறவுகோல் என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக நம்ம தொடர்ந்து தேவனுடைய சத்தியங்களை நம்மளுடைய கேள்வி பதில் மூலமாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அது போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்திலிருந்து நம்ம யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இரண்டு சம்பவங்களை நம்ம எடுத்து பார்க்க போறோம். நம்ம தொடர்ந்து வேதாகமத்தில் இருக்கக்கூடிய நிறைய காரியங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு வரோம். அதனுடைய கேள்விகளை நீங்க என்ன பண்றீங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாகவும் மற்றும் யூடியூப்ல இருக்கக்கூடிய கமெண்ட் மூலமாகவும் நீங்க எங்களுக்கு தெரியப்படுத்துறீங்க. அதன் மூலமாக அந்த கேள்விகளை வந்து உங்ககிட்ட நாங்கள் எடுத்து சொல்வதற்கு மிகவும் பிரயோஜனமா இருக்கு. அந்த வகையில இரண்டு கேள்விகள் நம்ம இந்த வாரம் பார்க்க போறோம். முதலாம் விஷயம் என்னன்னு சொல்லிட்டு கவனிச்சிங்கன்னா, பதினேழாம் அதிகாரத்துல மோசே கிட்ட வந்து israel ஜனங்கள் வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் கேட்கக்கூடிய சம்பவம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். கன்மலையை மோசே அடுத்த அந்த ஒரு சம்பவத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம். இரண்டாம் சம்பவம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ரெவிதீமிலே வந்து பாத்தீங்கன்னா israel ஜனங்கள் ரொம்ப தளர்ந்திருக்கக்கூடிய ஒரு சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அமலேக்கியர் வந்து அவங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். இந்த ரெண்டு சம்பவங்களும் இந்த பதினேழாம் அதிகாரத்துல இருக்கு. அதை குறித்தான மிகவும் ஆழமான காரியங்கள் தேவன் நம்மளுக்கு என்ன சொல்ல விரும்புறாருங்கிறத நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நம்ம முதலாவதாக யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வசனங்கள் இருக்கக்கூடிய அந்த முதல் சம்பவத்தை நம்ம என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, israel ஜனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வனாந்தர பிரயாணத்தில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ எங்கே பாளையம் இறங்குறாங்க அப்படின்னா ரெபிதீம் அப்படின்ற ஒரு இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா பாளையம் இறங்குறாங்க. இப்படி அந்த இடத்துல பாளையம் இறங்கின போது அங்கே ஒரு பிரச்சனை உண்டாகுது. அதுதான் என்னன்னா தண்ணீர் இல்லாத ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ இந்த பிரச்சனையினால ஜனங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்பவே ஆக்ரோஷமாக என்ன பண்ணுறாங்கன்னா மோசேயோட வாக்குவாதம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அந்த பகுதியில் நம்ம வாசிக்கும் போது நமக்கு நல்லாவே தெரியும், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் எங்களையும் எங்கள் ஆடு மாடுகளையும் எங்கள் பிள்ளைகளையும் இந்த வனாந்திரத்திலே கொன்று போடும்படியாக எங்களை எகிப்திலிருந்து கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா மோசேயோட தர்க்கித்து பேசும்போது அப்போ மோசே என்ன பண்ணுறாருன்னா தேவன் கிட்ட போயிட்டு வேண்டுதல் செய்கிறார். என்ன செய்கிறாருன்னா, இந்த ஜனங்களை நான் என்ன செய்யறது, என்னை கல்லெறிய பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாருன்னா அவர் சொல்றாரு. அப்போ தேவன் அவருக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, நீ நதியை அடிக்கிறதுக்காக ஒரு கொம்பை பயன்படுத்தின இல்லையா, அந்த கொம்பை எடுத்துக்கோ, நான் ஓரேபில் ஒரு மலையின் மீது நான் இருப்பேன், அந்த மலையை நீ அடி, அப்போது ஜனங்களுக்கு தேவையான அந்த தண்ணீர் கிடைக்கும் அப்படின்னு என்ன பண்ணாருன்னா சொல்லிட்டார். இதுதான் பார்த்தீங்கன்னா முதலாவது நடந்த ஒரு சம்பவம். ஸோ இந்த ஒரு சம்பவத்தில் தேவனுடைய சில திட்டங்கள், நமக்கான சில பாடங்கள், இதை நம்ம என்ன பண்ணலாம்னா பார்த்துட்டு அடுத்த பகுதிக்குள்ளே போகலாம். ஸோ இதில் முதலாவதாக நம்ம எந்த ஒரு வகையில் கவனிக்க போகிறோம் அப்படின்னா, இவர்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு வனாந்தர பிரயாணம். இந்த வனாந்தர பிரயாணம் என்றது நமக்கு எப்படி பொருந்தும் அப்படின்னா, இப்பொழுதும் நாம் இருக்கக்கூடிய இந்த ஒரு காலப்பகுதி என்னன்னா ஒரு வனாந்தர பிரயாணத்தினுடைய காலப்பகுதி. இப்பயும் நாம் பிரயாணம் பண்ணி போயிட்டு தான் இருக்கோம். israel ஜனங்கள் எதை நோக்கி பிரயாணம் பண்ணிட்டு போனாங்க அப்படின்னா, அவர்கள் கானானை நோக்கி பிரயாணப்பட்டு போனாங்க.
அதுதான் அவர்களுடைய லக்கு. இப்போ நம்முடைய லக்கு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பரலோகம் சென்றடைகிறது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதற்கான பிரயாணத்துல தான் நாமளும் என்ன பண்ணா இருக்கும். அப்போ israel ஜனங்கள் என்ன ஒரு பிரச்சனையை சந்தித்தார்களோ அதே பிரச்சனை நமக்கும் வரும். அது நிழலாக அவர்களுக்கு சம்பவிச்சது, நம்மளுக்கு அது ஒரு பொருளாக என்ன பண்ணணும்னா இப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அவர்களுக்கு நடந்த ஒரு சம்பவத்தை நமக்கு எப்படி நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே அவர்களுக்கு நடந்த ஒரு விஷயம் என்னன்னா மாம்சத்திற்குரிய சில தேவைகள், மாம்சத்திற்குரிய சில காரியங்கள். இந்த காரியங்கள் அவர்கள்கிட்ட வரும்பொழுது அவர்கள் சீக்கிரமாக என்ன பண்றாங்கன்னா அதில் சிக்குண்டு தாங்கள் எதற்காக பிரயாணப்பட்டோமோ அந்த லக்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க மறந்து அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா இதற்குரிய காரியங்களையே அங்கே நின்று அங்கே என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறாங்கன்னா பிரச்சனைக்குரிய காரியங்களை போயிட்டாங்க. இப்போ நமக்கான அந்த பொருளுக்குள்ளே நம்ம வரும்போது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வனாந்தர பிரயாண காலப்பகுதியில் நாம் நம்முடைய லக்காகிய இந்த பரலோகம் சென்றடையாதபடிக்கு நமக்கும் நிறைய மாம்சத்திற்குரிய காரியங்கள் நிறைய நமக்கு தடையாக இருக்கும். அதுவும் நமக்கு தேவையாகவும் நிற்கலாம், நமக்கு தடையாகவும் நிற்கலாம். இந்த மாதிரி சில காரியங்கள் நமக்கு நிற்கும் பொழுது நாம் யோசிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என்னன்னா, நம்முடைய லக்கு எது, நாம் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம், என்னுடைய அழைப்பு என்ன அப்படின்றதை யோசிச்சு இந்த மாம்சத்திற்குரிய தடைகள் மற்றும் மாம்சத்திற்குரிய எல்லா காரியங்களையும் உதறி தள்ளிவிட்டு நாம் எதற்காக அழைக்கப்பட்டோமோ அந்த அழைப்பை நோக்கி நாம் ஓட வேண்டும். இல்லை என்றால் வனாந்தர பிரயாணத்தில் போன israel ஜனங்கள் கானான் சென்றடையாமல் மரணம் அடைந்து விட்டார்கள் என்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதே போல நாமும் பரம கானான் சென்றடையாதபடிக்கு இந்த மாம்சம் நம்மளை என்ன பண்ணிடும் அப்படின்னா தடை செஞ்சிடும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இது ஒரு கோணம். இரண்டாவது ஒரு கோணம் நம்ம என்ன கவனிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே israel ஜனங்கள் தண்ணீர் தேவைக்காக இங்கே இருக்கும் பொழுது அங்கே அடிப்பட்ட ஒரு விஷயம் எதுனா கன்மலை. இதை குறித்து நம்முடைய அப்போஸ்தலனாகிய பவுல் எங்கே எழுதியிருக்கிறார் அப்படின்னா ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து என்ன பண்ணியிருக்காருன்னா சில வசனங்கள் நிறைய எழுதியிருக்கிறாரு. நமக்கு தேவையான சில பகுதிகளை மட்டும் நம்ம என்ன பண்ணலாம் படிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து, எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள், எல்லாரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படி எனில் அவர்களோடு கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள், அந்த கன்மலை கிறிஸ்துவே. அப்போ இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவா எழுதிட்டாரு, அந்த கன்மலை அடிக்கப்பட்ட அந்த கன்மலை யாரை அடையாளப்படுத்துகிறதுனா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை. அப்ப அந்த கன்மலை அடித்த உடனே என்ன வந்துச்சு அப்படின்னா தண்ணீர் வந்துச்சு. அப்ப அந்த தண்ணீர் ஜனங்களுடைய அந்த தாகத்தை என்ன பண்ணுச்சுன்னா தீர்த்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்பொழுது அடிக்கப்பட்டார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா நமக்கு நல்லாவே தெரியும். எப்போ அடிக்கப்பட்டார்னா அவருடைய முதலாம் வருகையில சிலுவை மரணத்துல அடிக்கப்பட்டதுனால நமக்கு என்ன கிடைச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜீவ தண்ணீர் ஆகிய சத்தியங்கள் நமக்கு என்ன பண்ணப்பட்டுச்சுன்னா அதிக அதிகமாக வெளிப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ அந்த ஜீவ தண்ணீர் எதை அடையாளப்படுத்துதுன்னா கிறிஸ்து மூலமாக நமக்கு கிடைக்கப்பெற்ற இந்த ஆழமான அந்த சத்தியங்களை என்ன பண்ணுதுன்னா அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதில் நம்ம இன்னும் சில காரியங்களை உள்ளே போய் நம்ம தியானிக்கும் பொழுது மிகவும் அழகான சில காரியங்களை தேவன் என்ன பண்ணியிருக்காருன்னா மறைப்பொருளாக மறைச்சு வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். என்ன அப்படின்னா நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருக்கும் பொழுது விழால என்ன பண்ணாங்கன்னா அவரை ஈட்டினால குத்துனாங்க. அப்போது அங்கே புறப்பட்டு வந்தது என்னன்னா ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நமக்கு நிறைய பேருக்கு நம்ம இந்த இடத்துல நிதானிக்க மறந்துட்டு இருப்போம். ஏன் ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வந்தது, இது எதை அடையாளப்படுத்துது அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். அப்போ இந்த இடத்துல தண்ணீர் அப்படின்றது எதை அடையாளப்படுத்துதுன்னா, இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்த அந்த சத்தியங்கள், ஆழமான தேவனுடைய திட்டங்கள் அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த ரத்தம் எதை அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்து அதன் மூலமாக நமக்கு கொடுத்த அந்த ஜீவன் என்ன பண்ணுதுன்னா அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ இந்த ஈட்டியை எங்கே குத்துனாங்க அப்படின்னா விழால குத்துனாங்க. இதே இந்த விழாவை குறித்து நம்ம கொஞ்சம் தியானிக்கும் பொழுது நம்ம முதன் முதல்ல நம்ம கொஞ்சம் கடந்து போகலாம். நம்ம இதுக்கு முன்னாடி தியானித்த ஆதியாகமம் காலப்பகுதியில் நம்ம போகும்போது அந்த பிகினிங்கில் ஆதாமுடைய விழா எலும்பிலிருந்து உருவாக்கப்பட்டது தான் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏவாள். அதே மாதிரி நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிந்தின ஆதாமா இருக்கிறாரு. நாம் அவருடைய விழா எலும்பிலிருந்து உருவாக்கப்படக்கூடிய பிந்தின ஏவாளாக நாம் இருக்கிறோம். அதனால தான் அதற்கு அடையாளமாக தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடைய விழால குத்துனாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட இந்த ஞான கண்மலையாக கிறிஸ்துவை பற்றின சில காரியங்கள். இதனுடைய நிழல் தான் பார்த்தீங்கன்னா யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து ஏழு வரைக்கும் நம்ம வாசிக்கும் போது நடந்த சம்பவங்கள் சொல்லி பார்க்குறோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு பாகத்தில் கூட நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, israel ஜனங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு சோதனை குறித்து தான் என்ன பண்ணியிருக்குன்னா, யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் எட்டாம் வசனம் முதல் பதினாறாம் வசனம் வரை என்ன பண்ணுறதுன்னா சொல்லப்பட்டிருக்கு. என்ன ஒரு காரியம் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, அமலேக்கியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவர்களோட யுத்தம் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா வராங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த ஒரு விஷயத்திலும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, மோசே, ஊர் மற்றும் ஆரோன் என்ன பண்ணுறாங்கன்னா மலை உச்சிக்கு போயிட்டு தேவனுடைய கோலை உயர்த்தி பிடிக்கும் பொழுது கீழே யோசுவாவும் யுத்த மனிதர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா அமலேக்கியர்களை மேற்கொள்ளக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ஒரு பகுதியிலும் கூட என்ன ஒரு விஷயத்தை நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அமலேக்கியர்கள் யார், இவர்கள் யாரை அடையாளப்படுத்துகிறார்கள், இவர்கள் எந்த ஒரு சந்ததியை சார்ந்தவர்கள், இவர்கள் மூலமாக தேவன் என்ன ஒரு எச்சரிப்பை நம்மளுக்கு வச்சிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ண போறோம்னா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அமலேக்கியர்கள் யார், இவர்கள் யாருடைய சந்ததியை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும் பொழுது பாருங்க, ஆதியாகமம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது இவர்கள் யாருடைய சந்ததியார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். இவர்கள் யாருடைய சந்ததியார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது இந்த ஒரு ஸ்லைடை நீங்கள் பார்க்கும் பொழுது கூட நீங்கள் வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ யாருடைய சந்ததியார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இவர்கள் வந்து ஏசாவுடைய சந்ததியார் நம்ம வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கலாம். இவருடைய குணாதிசயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பாருங்க, தேவன் ஒரு காரியத்தை வந்து சொல்றாரு. அது எங்கே வாசிக்கலாம் அப்படின்னா, உபாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டாம் வசனம் நம்ம வாசிக்கும் பொழுது, இவர்கள் வந்து எகிப்திலேருந்து வந்திருக்கும் பொழுது அங்கே ரெவிதீமில் வந்து பாளையம் இறங்கி இருக்கும் பொழுது இவர்கள் வந்து விடாய்த்து ரொம்ப பலவீனமாக இருக்கக்கூடிய மனுஷர்களை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பாளையத்துக்குள்ளே புகுந்து அவங்க வந்து மடங்கடிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து தேவன் வந்து அங்கே சொல்லி காமிச்சிருப்பார். ஸோ இப்படி தான் அவருடைய குணங்களும் இருக்குது. எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ரொம்ப பலவீனமாகவும் ரொம்ப விடாய்த்திருக்கக்கூடிய ஜனங்களை அவர்கள் வந்து அவர்களோடு யுத்தம் பண்ணி அவர்களை வந்து முறியடிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவர்கிட்ட நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இது மட்டும் இருக்கானா? இல்லை, இவர்கிட்ட பொறாமை, விரோதங்கள் மற்றும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை விக்கிர ஆராதனை செய்யக்கூடிய காரியங்கள் கூட இவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதனால் தேவனுடைய உக்கிரமான கோபமும் அவர்களுக்கு மேல் நீதி செலுத்தக்கூடிய காரியங்களும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அது எங்கே வாசிக்கலாம்னா ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்திலும் ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்திலும் மற்றும் ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்திலும் நம்ம தொடர்ந்து வாசிக்கும் பொழுது அதுக்கான காரியங்களை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு காரியத்து மூலமாக நம்ம என்ன ஒரு விஷயம் தியானிக்க போகிறோம், தேவன் என்ன ஒரு எச்சரிப்பு வைத்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும் பொழுது அமலேக்கியர் யாரை அடையாளப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும் பொழுது தேவன் நம்மளுக்கு ஒரு எச்சரிப்பு தரார். ஸோ நம்மளும் இந்த ஒரு வனாந்தர பிரயாணத்தில் தேவனுக்காக உண்மையாக வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்திருக்கும் பொழுது நம்மளும் எப்போல்லாம் பலவீனமாக இருக்குமோ அந்த ஒரு டைமில் நம்மளுக்கு யார் வந்து இடையூறாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம், தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அப்படின்னா இந்த எதிராளியாக பிசாசானவன் தேவனுடைய பிள்ளைகளை எப்படியாவது விழுங்கி அவர்களை மேற்கொள்ளலான் என்ன பண்றாருன்னா வகை தேடி சுற்றி திரிகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்குறோம். ஸோ எப்பப்பெல்லாம் நம்ம வந்து மாம்ச பலவீனத்தினால நம்ம இடறி போகிறோமோ அந்த ஒரு காலப்பகுதியில் எதிராளியாக பிசாசானவன் நம்மளை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ நம்மளுடைய போராட்டங்கள் எல்லாமே யாரோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும் பொழுது பாருங்க, எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் வாசிக்கும் பொழுது, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அப்படின்னா நம்மளுக்கு போராட்டம் யார் கூட இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது சாத்தானும் சாத்தானுடைய கூட்டத்தார் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த ஒரு சோதனைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த ஒரு சோதனையை நம்ம மேற்கொள்வதற்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அதாவது எப்படி அவர்கள் அந்த ஒரு வனாந்திர பிரயாணத்தில் ரெவிதீமில் எப்படி மோசே மூலமாக அவர்கள் வந்து அமலேக்கியர்களை முறியடித்தார்களோ அதே போல இந்த ஒரு வனாந்திர பிரயாணத்தில் வாழக்கூடிய நம்மளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக இந்த ஒரு சாத்தானை முறியடிக்க தேவன் கிருபை செய்வார். அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கும் பொழுது சமாதானத்தின் தேவன் தாமே சாத்தானை சீக்கிரமாக நம்ம காலின் கீழ் மிதித்து போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேதத்தில் வந்து வாசிக்கிறோம். ஸோ இதன் மூலமாக தான் நாம் அமலேக்கியர் மூலமாக தெரிஞ்சு கொண்ட ஒரு பாடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கிறோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பெரிதான கிருபையினால இந்த பதினேழாம் அதிகாரம் யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரத்தில் ரெண்டு பகுதிகள் நம்ம பிரித்து, ஒரு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மோசே கன்மலையை அடித்து அந்த தண்ணீரை வந்து israel ஜனங்களுக்கு கொடுத்தாங்க. அதோடைய ஆவிக்குரிய அர்த்தத்தை நம்ம பார்த்தோம். இரண்டாம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா israel ஜனங்கள் எப்படி அமலேக்கியரை வந்து மேற்கொண்டாங்க அப்படிங்கிற ஒரு காரியத்தையும் நம்ம பார்த்தோம். அதை நம்ம ரொம்ப கிளியராக நம்மளோட சகோதரர்கள் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
இல்லை ஒரு சில கேள்விகள் மட்டும் நம்ம உங்ககிட்ட நாங்கள் வைக்கிறோம். என்னன்னா, israel ஜனங்கள் அமலேக்கியரை, அதாவது யோசுவா மூலமாக அங்கே மேற்கொள்ளும் போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோர்ந்து போனாங்க. எப்போனா மோசேயோட கை எப்போ கீழே இறக்கப்பட்டுச்சோ அப்போ வந்து அவங்க சோர்ந்து போனாங்க. மோசேயோட கை உயர்த்தப்படும் போது என்ன பண்ணாங்கன்னா அவங்க வந்து அமலேக்கியரை வந்து மேற்கொண்டாங்க. இப்போ மோசேயோட கை வந்து உயர்த்தப்படுறதுக்கு ரெண்டு பேர் என்ன பண்ணாங்கன்னா கூட சப்போர்ட் பண்ணாங்க. யாரும் நமக்கு தெரியும், ஆரோனும் மற்றும் ஊருங்கிறவரும் என்ன பண்ணாங்கன்னா கையை வந்து தூக்கி பிடிக்க வந்து உதவி செஞ்சாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவிக்குரிய அர்த்தம். கண்டிப்பாக அது வேதாகமத்தில் தேவன் நமக்கு வச்சிருக்காரு. இதுக்கு அர்த்தம் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கான பதிலை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எங்களுக்கு கமெண்ட்ஸில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு கீழே ஷோ ஆகும், அதுவும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் தெரியப்படுத்துங்க. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு காரியத்தை குறித்து நம்ம பார்த்தோம். அடுத்த வாரம் நம்ம எதை குறித்து பார்க்க போறோம்னா யாத்திராகமம் பதினெட்டாம் அதிகாரம் மற்றும் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில காரியங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் உங்களுக்கு கேள்வி ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சுக்க விரும்பணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். கீழே உங்களுக்கு அந்த அதுக்கான வாட்ஸ்அப் என்னுடைய நம்பர் நாங்கள் அங்கே ஷோ பண்ணுறோம். மற்றும் நீங்கள் அந்த யூடியூப் கமெண்ட்லேயுமே கூட நீங்கள் அதை தெரியப்படுத்தலாம். அதுக்கான பதிலை தேவனோட சித்தமான நம்ம அந்த காரியங்களை நம்ம அடுத்த வாரம் பகிர்ந்து கொள்ளலாம். இது வரைக்கும் பொறுமையாக கேட்ட உங்க அனைவரும் தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரும் ஆசீர்வதிப்பாராக. இணைந்திருங்கள் கிறிஸ்துவுடன்.